அனகொண்டா படத்துலேயே ஒரு பூவை தேடி போவாங்க இல்லையா, அந்த பூவை கடைசியில் சாப்பிட்டா இளமை திரும்புன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு பூ இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. பதிமூணு வருஷ தேடலுக்கு பின்னாடி ஒரு அரிய வகை பூவான ராஃப்லீஷியா ஹாசல்டி அப்படிங்கிற பூவை கண்டுபிடிச்சிருக்காங்க ஆராய்ச்சியாளர்கள். அதை கண்டுபிடிச்ச உடனே மகிழ்ச்சியில் ஆச்சரியமாக கண்ணீர் விட்டு கதறியிருக்காங்க. அண்ட் இந்த பூ பார்த்தீங்கன்னா பதிமூணு வருட இடைவிடாத தேடலுக்கு அப்புறமா இந்தோனேஷியாவுடைய சுமத்ராவுடைய புலிகள் நிறைந்த அடர்ந்த காடுகளில் தாவரவியலாளர்கள் குழு உலகத்துடைய மிக அரிதான ராஃப்லீஷியா ஹாசல்டி பூவை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆசியாவுடைய ரொம்பவே தொலைதூர மலைக்காடுகளில் மட்டுமே வளரக்கூடிய இந்த பூ பல மாதங்கள் கொடிகளுக்குள்ள மறைஞ்சிருந்து மூணு அல்லது ஐந்து நாட்களுக்கு மட்டுமே பூத்து அதுக்கப்புறம் உதிர்ந்து போயிருமா. அதாவது மூணுலேருந்து ஐந்து நாட்களுக்குள்ள அது பூக்கக்கூடிய தருணத்தை கண்ட குழுவினர் பார்த்தீங்கன்னா கரெக்டான டைமுக்கு அங்கே வந்துட்டோம் அப்படின்னு பல வருஷத்துக்கு அப்புறம் இதை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படிங்கிற மகிழ்ச்சியிலையும் ஆச்சரியத்திலையும் கண்ணீர் விட்டுருக்காங்க. இந்த சம்பவம் இப்போ ரொம்ப ட்ரெண்டாக வைரலாக போயிட்டுருக்கு. அவங்க கண்ணீர் விட்டு கதறின அந்த வீடியோ தான் பார்த்தீங்கன்னா இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக இருக்குது. அப்படி என்னடா பூ அப்படின்னு இதை நம்ம தேடி பார்த்தோம் அப்படின்னா இது பார்க்குறதுக்கே ரொம்ப வித்தியாசமாக வினோதமாக இருக்குது. நீங்களே பாருங்களேன் இந்த பூவை.